லண்டனில் இன்று ஒரு பரபரப்பான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அதாவது லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பாடசாலையில் கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது இரண்டு மாணவர்கள் மீது. எனவே அது குறித்த விவரங்களை விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதவி விலகுவாரா இல்லையா, இந்த கேள்விக்கான பதிலை அவரே வழங்கியிருக்கின்றார். எனவே அது குறித்தும் பார்க்கலாம். அதே வேளையில் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுடைய விமானம் சில ஐரோப்பிய நாடுகளுக்கு மேலால பறந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அவருக்கு எதிராக வந்து அரெஸ்ட் வாரண்ட், கைது பிடியாணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஐரோப்பிய நாடுகளுக்கு மேலால பறக்க முடியாது. எனவே இந்த பிரச்சனையில் என்னதான் நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாகவும் விரிவாக பார்க்கலாம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல இந்த உலகத்தில் நம்மை சுற்றி நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லண்டனினுடைய வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய டவுன் தான் கிங்ஸ்பரி என்று சொல்லி, அங்க இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை கிங்ஸ்பரி ஹை ஸ்கூல் என்று சொல்லி ஒரு பாடசாலை. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை பகல் 12:40 மணி போல ஒரு கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. ஒரு மோசமான கத்திக்குத்து சம்பவம். ஒரு 12 வயதுடைய மாணவனும் 13 வயதுடைய மாணவனும் இதிலே வந்து படுகாயமடைந்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது, அந்த கத்திக்குத்துல ஈடுபட்டதும் ஒரு டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மாணவன் தான். அவர் வந்து கத்தியால குத்தி போட்டு அங்கிருந்து தப்பி ஓடிக்கார். எனவே அவரை கைது செய்கின்ற நடவடிக்கையில் இப்பொழுது போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். மிக விரைவில் அவர் கைது செய்யப்படுவார். இதுக்கிடையில படுகாயமடைந்த இந்த இரண்டு மாணவர்களும் உடனடியாக லண்டன் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற காயங்கள் வந்து ஆக பாரதூரமான காயங்கள் என்றும் இல்லை, அதுக்காக ஆக லேசான காயங்கள் என்றும் இல்லை, ஓரளவு ஆபத்தான காயங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. ஒரு பாடசாலை நேரத்தில் முக்கியமான ஒரு பாடசாலையில இப்படி ஒரு பட்டப்பகல்ல ஒரு கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றது. அப்பகுதியில் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. பாடசாலை நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட்டிருந்தன. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். 12 வயதுடைய சிறுமி ஒருவரை துஷ்பிரயோகம் செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஆப்கானிஸ்தானிலிருந்து பிரித்தானியாவுக்கு வந்த அகதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இன்று அவர் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். கடந்த 10 நாட்களாக தொடர்ச்சியாக அவருக்கு எதிரான விசாரணைகள் நடந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை அவர் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய குற்றங்களை வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்த சம்பவம் வந்து எங்க நடந்திருக்குன்னு சொன்னா, நன்னீட்டன் என்று சொல்லி ஒரு டவுன் ஒன்று இருக்குது. எங்கே என்று சொன்னா பர்மிங்ஹாமுக்கு பக்கத்துல கொவென்ட்ரிக்கு மேலே என்று சொல்லலாம். அங்க வந்து நன்னீட்டன் என்று சொல்லி ஒரு சிறிய பகுதி, அங்கதான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. போன வருஷம் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 22ஆம் தேதி நடைபெற்றிருக்கிறது. ஒரு சிறிய ஒழுங்கை பகுதியில் வச்சு ஒரு 12 வயதுடைய ஒரு சிறுமியை வந்து இந்த 23 வயதுடைய ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து யூகேக்கு வந்த இந்த அகதி தஞ்சம் கேட்ட நபர் வந்து துஷ்பிரயோகம் மேற்கொண்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு உதவியாக இருந்த இன்னும் ஒரு நபர், அவருக்கு வந்து 22 வயசு, இவருக்கு வந்து 23 வயசு, ரெண்டு பேருமே வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த மற்ற நபர் மேல பெரிய அளவில் குற்றச்சாட்டுகள் இல்லை. இந்த சம்பவத்துக்கு வந்து உடந்தையாக இருந்தார் என்றதான் அவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. ஆனா இந்த பிரதானமான நபர் இருக்கார் தானே, அவர் தன்னுடைய குற்றங்களை வந்து முழுமையாக ஒப்புக்கொண்டிருக்கார். என்ன பிரச்சனை தெரியுமா? பிரான்ஸ்ல இருந்து படகு மூலம் யூகேக்கு வந்துக்கார். போன வருஷம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வந்துக்கார் பிரான்ஸ்ல இருந்து படகு மூலம். அப்ப அங்க வந்து ஒரு ஹோட்டல்ல வந்து தங்க வைக்கப்பட்டிருந்துக்கார் நனீட்டன்ல வந்து. அப்ப வந்து 4 மாசத்துல மார்ச் மாதம் வாரார், 7ஆம் மாதம் ஜூலை மாசம் என்ன செய்யறாருன்னு சொன்னா இப்படியான ஒரு வேலையில வந்து ஈடுபடுறார். எங்கள் எல்லாருக்குமே தெரியும், எப்படியாவது பிரான்ஸ்ல இருந்து யூகேக்கு வந்துடணும் என்று சொல்லி பல்லாயிரக்கணக்கான ஆட்கள் வந்து பல வருஷங்களாக காத்து கொண்டிருக்கிறார்கள் பிரான்ஸ்ல எப்படியாவது இந்த படகுல எறிஞ்ச வந்துடணும் என்று சொல்லி. இனி அந்த படகு பயணம் கூட ஒரு நிச்சயமான பயணம் இல்லை தானே, எத்தனையோ படகுகள் கவுண்டு கவுண்டு அதில் எத்தனையோ பேர் உயிரிழந்திருக்கணும். எனவே அப்படி தப்பி வந்த ஒரு ஆளால வந்து இங்க யூகேல வந்து ஒழுக்கமாக இருக்க முடியல. வெறும் 4 மாசத்துல இப்படியான ஒரு தேவையில்லாத வேலை பார்த்து இப்ப குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு நீதிபதி சொல்லியிருக்கார், அவருக்கான தீர்ப்பு வந்து மிக விரைவில் அறிவிக்கப்படும், அடுத்த தவணையில வந்து அறிவிக்கப்படும் என்று சொல்லி பெரும்பாலும் பல வருடங்கள் அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த சிறை தண்டனை எல்லாம் அனுபவிச்சா பிறகு அதுக்கு பிறகு அகதி தஞ்சம் கொடுக்கப்படுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னா அதுதான் இல்லை. அதுக்கு பிறகு அவர் ஆப்கானிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படுவார், ஒன்றுமே செய்யலாது. பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதவி விலகுவாரா? இதுதான் இப்ப அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பாக கேட்கப்படுற ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஏற்கனவே எல்லா எதிர்க்கட்சிகளும் வந்து சொல்லிட்டார்கள், பிரதமர் வந்து பதவி விலகணும் என்று சொல்லி தங்களுடைய அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சரி, எதிர்கட்சியிலிருந்து தான் அழுத்தம் என்று பார்த்தா தங்களுடைய கட்சிக்குள்ளேயே, லேபர் கட்சிக்குள்ளே இருந்தே கடுமையான அழுத்தங்கள் கொடுக்கப்படுது, ஆதரவும் கொடுக்கப்படுது, ரெண்டுமே இருக்குது. இல்லை இல்லை பிரதமர் பதவி விலக தேவையில்லை, அவர் நேரடியாக எந்த ஒரு குற்றத்திலையும் ஈடுபடலை தானே, யாரோ எவரோ வந்து குற்றம் செய்ததுக்கு அவர் என் பதவி விலகணும் என்று சொல்லி சப்போர்ட்டா கதைக்கிறாக்களும் இருக்கணும். அதே வழி கட்சிக்குள்ளேயே வந்து எதிராக கதைக்கிறாக்களும் இருக்கணும். இல்லை இல்லை எல்லாத்துக்கும் பொறுப்பேற்று இவர்தான் பதவி விலகணும் என்று சொல்லி. எனவே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கார், நான் பதவி விலகப் போவதில்லை, எனக்கு வந்து மக்கள் ஆணை தந்திருக்கிறார்கள், மேண்டேட் தந்திருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு வெற்றி தானே போன முறை எலெக்ஷன்ல, அது வந்து மக்களால் வழங்கப்பட்ட தீர்ப்பு, ஒரு மாற்றத்துக்காக வழங்கப்பட்ட தீர்ப்பு. எனவே அந்த எதிர்பார்த்த மாற்றம் மக்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும் நான் இந்த பதவியில் இருப்பேன் என்று சொல்லி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
இப்போதைக்கு அவருடைய பதவிக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் அடுத்தடுத்த வாரங்களில் கடுமையான நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. அதன் அடுத்தடுத்த வாரங்களில் கடுமையான நெருக்கடி, அது சம்பந்தமாக இன்னும் ஒரு தனி தொகுப்பு ஒன்றில் பார்ப்போம். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் எதிர்கொள்ள இருக்கிற நெருக்கடிகள் என்ன வரும் வாரங்களில் என்று சொல்லி. எனவே அடுத்த வாரம் அளவில் அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக பார்ப்போம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து கலந்துரையாடுவதற்காக. இது வந்து ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு, இரண்டாவது தடவையாக பதவியேற்ற பிறகு ஏழாவது தடவையாக சந்திக்கிறாராம். ட்ரம்பை வந்து ஏழாவது தடவையாக சந்திக்கின்றாராம். ஏனென்று சொன்னால் இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களும் வந்து அடிக்கடி சந்தித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அப்ப அவர் போயிட்டு ட்ரம்பை சந்திச்சது ஒரு பிரச்சனையுமே இல்லை, அது வழக்கமாக நடக்கிற ஒன்று தான். ஆனால் அவருடைய பிளேன் இருக்கு தானே, அது பறந்த அந்த பாதை தான் பிரச்சனைக்குரிய பாதை. என்னன்னு சொன்னா முதல்ல வந்து கிரீஸுக்கு மேலால பறந்து, பிறகு இத்தாலிக்கு மேலால பறந்து, பிறகு பிரான்சுக்கு மேலால பறந்து தான் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார். என்ன பிரச்சனை சொன்னா உங்களை எல்லாருக்குமே தெரியும், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றம் இருக்குத்தானே, ICC, அவர்களால் வந்து பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவர் எங்க கண்டாலும் கைது செய்யணும் என்று சொல்லி பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது ஏற்கனவே. அப்ப சர்வதேச நீதிமன்றத்தால ஒரு நபருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டால், சர்வதேச நீதிமன்றத்தில் வந்து அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நாடுகள் இருக்குதானே, 120 நாடுகள் இருக்குது. இந்த 120 நாடுகள்ல ஏதாவது ஒரு நாட்டுக்கு அவர் போனாலுமே அந்த நாடு வந்து அவரை கைது செய்யணும். அந்த நாடு கட்டாயம் கைது செய்யணும். அதுதான் சர்வதேச ஒப்பந்தம், சர்வதேச நீதிமன்றத்தோட போடப்பட்ட ஒப்பந்தம் அதுதான். அது எந்த நாடாக இருந்தாலும். பிறகு சொல்றேன், இஸ்ரேலிய பிரதமரை கைது செய்தா பிறகு அமெரிக்கா கோவிக்கும், ட்ரம்ப் வந்து கோவிப்பார், அப்படிலாம் நாங்கள் சொல்ல முடியாது. கையெழுத்து போட்டபடியா 120 நாடுகள்ல எந்த நாடாக இருந்தாலும் கைது செய்யணும். எனவே நாட்டுக்குள்ள போறது மட்டுமில்லாமல் அந்த நாட்டினுடைய வான்பரப்பை வந்து பயன்படுத்த முடியாது. இந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் இருக்கு தானே, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், இதுல கையெழுத்து போட்ட நாடுகள் தான் கிரீஸும் இத்தாலியும் பிரான்சும். எனவே அந்த வான்பரப்பை எப்படி பயன்படுத்த முடியும்? பயன்படுத்தவே முடியாது. சட்டப்படி அவர்கள் கைது செய்திருக்கணும், அல்லது அந்த பிளேன் பறக்கைக்குள்ள ஏதாவது நடவடிக்கை எடுத்துக்கணும், அல்லது அந்த பிளேன் பறந்து போகைக்குள்ள அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு நபர் அந்த வான்பரப்பை பயன்படுத்தவே இயலாது, முன் அனுமதி பெறாமல் பயன்படுத்தவே இயலாது. எனவே இந்த மூன்று நாடுகளும் வந்து அனுமதி கொடுத்திருக்கணும், நைசா ரகசியமா அனுமதி கொடுத்திருக்கணும். அதால தான் பறந்து வந்துக்கார். சட்டப்படி பார்த்தா போர் விமானங்கள் இருக்குத்தானே, அந்த போர் விமானங்களை பயன்படுத்தி அந்த குறிப்பிட்ட விமானம் வானத்தில் பறக்கிறத சுத்தி வளைச்சு அவர்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து கட்டாயப்படுத்தி ஃபோர்ஸ் பண்ணி அதை தரையிறங்க வச்சிருக்கலாம். இத்தாலியிலேயோ கிரீஸ்லேயோ அல்லது பிரான்ஸ்லேயோ வந்து நெத்தன்யாகு அவர்களுடைய விமானத்தை வந்து கட்டாயப்படுத்தி தரையிறங்க வச்சு அவரை கைது செய்திருக்கலாம். அப்படித்தான் சட்டம் சொல்லுது. ஆனால் இந்த மூன்று நாடுகளும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல என்று சொல்லி இப்பொழுது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தை வந்து முக்கியமான நாடுகளே, உலகத்துல மிக முக்கியமான நாடுகளே வந்து அதை அமுல்படுத்தல என்று சொன்னா பிறகு அந்த சட்டத்தை வந்து இயற்றுவான்? எனக்கண்ட உண்மையா விளங்கவே இல்லை.
நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட இந்த செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.